டேய், இந்த மூட்டையை பிரிச்சு பாரு, என்ன இருக்குன்னு பாரு. தேடு தேடு தேடு, நல்லா தேடு. ஏய், நீ சுமார், நீ தேடுற, தேடி பாரு. என்ன தேடு தேடு தேடு. அதை அவுத்து பாரு, அதை அவுத்து எடு, தேடு தேடு.
வெறும் துணிமணி தான்யா வச்சிருக்கான்.
துணிமணியா? தூக்கி எறியாத.
ஒன்றும் இல்லையா.
நீ எல்லாம் ஒரு யாத்திரிகடாயா? யாத்திரிகன்னா ஒரு அவுள் பொரியாச்சும் வச்சிருப்பான். உன்கிட்ட அது கூட இல்லையா? நீ ஒரு யாத்திரிகன். சரி சரி சரி, வாடா வாடா.
போ.
வாழும் பாம்பே, இவன் என்ன தீங்கு செய்தான் என்று இவனை கடித்து விட்டாய்?
நல்ல வேளை பிழைத்து விட்டாய்.
எல்லாம் அந்த அல்லாவின் கருணை. அவர்தான் உங்கள் உருவில் வந்து என்னை காப்பாற்றியவர்.
நன்றாக பேசுகிறாய். இசை என்றால் உனக்கு மிக பிரியமோ?
ஆமாம். ஆனால் நான் ஒரு ஏழை விவசாயி மகன். இசைப்பயிற்சி பெற போதிய வசதி இல்லை.
கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்கிறேன். இன்று முதல் நீ என் சிஷ்யன். சம்மதமா?
என்ன கேள்வி இது? கரும்பு தின்ன கூலியா?
நன்றாக பேசுகிறாய். நீ மறுபிறவி எடுத்திருக்கிறாய். இது உனக்கு புதிய பிறவி.
உண்மைதான். நானும் என்னை மிக லேசாக காற்று போல் உணர்கிறேன்.
கவலைப்படாதே. இனி இந்த சர்ப்பம் மட்டும் அல்ல, எந்த சர்ப்பமும் உன்னை எதுவும் செய்யாது. இவை உனக்கு ஏவல் செய்யும். சர்ப்பமே, போ இங்கிருந்து போ.
அப்பா, 4 ருத்ரன்ல உண்மையான ருத்ரன் யாருன்னு எழுதியிருக்காம்பா.
ருத்ரனா?
என்னங்க, அசோகனுக்கு ஹிந்தி கூட தெரியாதே. இவன் இப்ப நம்ம புள்ள அசோகன் இல்லைங்க.
உண்மைதான் விமலா, இவன் இப்ப நம்ம அசோகன் இல்லை, பாபா.
ஊமையும் பேச வைக்கும் rudraveena, மைதிலியும் பேசுவாள் சீக்கிரம்.
நீ எனக்கு ஒரு உபகாரம் செய்யணுமே.
சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
ராக மந்திரம்.
ராக மந்திரமா? புரியலையே.
உனக்கு புரியாது. ஆனா உன் வீட்டு பூஜை அறையில சர்ப்பக்காவல்ல ஒரு புஸ்தகம் இருக்கே, அதோட பேர் தான் அது.
அதுக்கு என்ன இப்போ?
அது எனக்கு வேணும்.
அடடே, வாங்க வாங்க.
<laughs> நான் வந்துட்டே இருக்கேனே.
ஆளே அடியோட மாறிட்டாப்புல இருக்கு. நீங்க அன்னைக்கு சொன்ன மாதிரி எங்க தோடீஸ்வரன் உங்களை ஆட்கொண்டுட்டான்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியறத.
அது என்னமோ வாஸ்தவம் தான். அதுக்காக நான் அம்பாள் உபாசகன் இல்லைன்னு நீங்க சொல்லிடக்கூடாது.
சரி வாங்க, சன்னதிக்கு போவோம்.
இப்பவும் எனக்கு அம்பாள் தரிசனம் தான் முதல்.
அதனால என்ன, பேஷா முதல்ல அம்பாளே தரிசனம் பண்ணிட்டா போச்சு.
அது என்னவோ தெரியல, இந்த ஊருக்கு வரவாள்லாம் தோடீஸ்வரனை தரிசனம் பண்றதோட திருப்தி அடைஞ்சுடுறாளே தவிர அம்பாள் சன்னதி எங்க இருக்குன்னு கேட்க கூட மாட்டேன்றான்.
ம், அப்படின்னா அம்பாளுக்கு இங்கே 6 கால பூஜையும் ஒழுங்காக நடக்கிறது இல்லைன்னு சொல்லுங்க.
சேச்சே, நான் அப்படி சொல்லல. நான் என்னமோ ஸ்ரத்தையா எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு நீங்க தான் முத முதலா தரிசனம் பண்ண போறேன்னு சொல்ல வந்தேன். இப்பதான் சன்னதியை திறக்க போறேன்.
ஆஹா, வாங்க
வாங்கோ.
டேய் வாசு, சாமி தாண்டா நம்ம கோயிலை திருட வந்தவங்களை பிடிச்சி கொடுத்தவர்.
அண்ணே, அவர் இல்லைன்னா நம்ம ஊரோட பேரே கெட்டு போயிருக்கும்.
சுவாமி. இப்போதான் சன்னதியை திறக்கிறதா சொன்னேன்.
ஆமா, எனக்கு முன்னாடியே யாரோ வந்து பூஜை பண்ணிட்டு போயிருக்க மாதிரி தெரியறதே. யாரா இருக்கும்?
உங்களுக்கு உதவியாக ஒருத்தர் இருக்காரு இங்கே, அவராக இருக்குமோ?
இல்லையே சுவாமி, அவன் ஊர்லயே இல்லையே.
அப்படியா? செத்தருங்க.
என்ன சுவாமி,
யாரோ சித்தர் வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு போன மாதிரி எனக்கு தோன்றது.
சித்தரா? அவள்லாம் கூட இங்க வர ஆரம்பிச்சிட்டாளா?
இங்கேயே தானே இருக்கா? ஒன்றும் இல்லை, அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிடுங்க.
என்ன பானு, சொன்ன மாதிரியே சீக்கிரம் வந்துட்ட போல இருக்க.
இல்ல, கொஞ்ச நேரம் தான் ஆகுது.
Thanks.
தேங்க்ஸா? எதுக்கு? நான் என்ன உனக்கு உதவி பண்ண வந்திருக்கேனா இல்ல ட்ரீட்மெண்ட் பண்ண வந்திருக்கேனா?
சாரி, பழைய ஞாபகம்.
நல்ல வேலை பழைய ஞாபகத்துல என்னை மறந்துட்டு வராம இல்லையே.
சரி, நான் இப்போ உன்னை எதுக்கு இங்கே வர சொன்னேன் தெரியுமா?
இது ஒரு கேள்வியாகும். எல்லா காதலனும் ஒரு காதலை எதுக்கு வர சொல்லுவாங்க?
அதுவும் சரிதான். ஆனால் நான் உன்னை பார்க்குறப்போ சில விஷயங்கள் குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது.
எது?
சொன்னா கோச்சுக்கவோ வருத்தப்படவோ கூடாது.
சும்மா சொல்லுங்க.
அது எங்க நீயும் உங்க அம்மா மாதிரி ஒரு கூட லாந்தர் விளக்கோட அந்த திலகம் துணைக்கு வர ராணி பங்களாவுக்கு தினம் போக ஆரம்பிச்சிருவியோன்னு. பாத்தியா, நீ இப்படி வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் விஷயத்த சொன்னேன். இதை பாரு, உன்னை அழ வச்சு பார்க்க நான் இதை சொல்ல, இதுல நீ சிக்கக்கூடாது, அதுதான் என் விருப்பம். அதே சமயம் தினம் உங்க அம்மா எதுக்காக அந்த ராணி பங்களா பக்கம் போறான்னு தெரிஞ்சுக்க விரும்புற ஒரு சின்ன கியூரியாசிட்டி தான்.
உனக்காவது சின்ன கியூரியாசிட்டி தான் சங்கரா, ஆனா எனக்கு இப்ப அதுதான் பிரதானமே.
பிரதானங்கிற அப்போ உனக்கு எதுக்குன்னு தெரியுமா? அங்க என்ன இருக்குன்னு தெரியுமா?
இந்த நிமிஷம் வர தெரியாது, ஆனா இன்னும் 90 நாள்ல தெரிஞ்சிடும்.
90 நாளா? அது என்ன கணக்கு?
ஆமா, அதான் என் பாட்டி எனக்கு சொல்லியிருக்கிற நாளோட கணக்கு.
புரியல எனக்கு.
எனக்கும் தான் புரியல. ஆனா இந்த 90 நாள்ல யாரோ ஒருத்தர் ருத்ரனா, அவன் வந்தா ராணி பங்களா மர்மம் ஊருக்கே வெட்ட வெளிச்சம் ஆயிடுமா. இதான் என் பாட்டியோட பதில்.
ருத்ரனா? யார் அது?
ராணி பங்களா மர்மத்தை முடிவுக்கு கொண்டு வர போற நபர்.
புரியல எனக்கு.
எனக்கு எது தெரியுமோ நான் அப்படியே சொல்லிட்டேன். 90 நாள், 90 நாள்ல நிச்சயமா எல்லா மர்மமும் விலகிடும்னு நான் நம்புறேன்.
விலகுனா சரி.
அதை காரணமா சொல்லி நீ மட்டும் விலகிடாத சங்கரா. நான் உன் மேல நான் வரேன்.
பைத்தியம், எதுக்காக இல்லைன்னாலும் அதுக்காகவே இந்த சங்கரன் இனி உன்னை காதலிக்க போறான்.
உபாசகரை பார்த்தேளா?
பார்த்தேன்.
என்ன சொன்னாரு?
என்ன சொல்றது, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்னு காலை பிடிச்சா அவர் பதிலுக்கு உபகாரம் பண்ணுன்னு என் கையை பிடிக்கிறாரு.
அவருக்கு உதவியா?
ஆமா,
செய்ய வேண்டியதானே?
செய்யக்கூடிய உதவியா அது. நினைச்சாலே மனசெல்லாம் நடுங்கிறது.
அப்படி என்ன விஷயம்?
இப்போ என்ன செய்ய போறேன்?
என்ன பண்றது? எல்லாரும் காதலுக்காக குடும்பத்துல சிலரை காக்கா பிடிச்சி காரியத்தை சாதிப்பா. நேக்கு அந்த பாக்கியம் இல்லை. நான் பாம்பு பிடிச்சாகணும். ஏய், என்ன பயந்துட்டியா?
வேண்டாம், விட்டுடுங்கோ. உங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது. அந்த உபாசகர் ஏன் புத்தகத்தை தேடுறா?
நான் கேட்காம இருப்பேனா? கேட்டேன். அந்த புத்தகத்தை வச்சு ஏதோ நல்லது பண்ண போறாரா?
சரி, இப்போ என்ன செய்ய போறேன்?
துணிஞ்சிட்டேன், பாம்பு பிடிக்க போறேன். முதல்ல எங்க ஆத்துக்கு வந்து எங்க அத்தையும் அத்தையும் பேரையும் துரத்துங்கன்னு சொல்ல போறேன்.
பேஷா, அந்த காரியத்தை இன்னைக்கே செஞ்சுட்டா போறது. ஈஸ்வரி,
சுவாமி, நீங்க எப்படி இங்க?
எல்லாம் உங்க பாதுகாப்புக்காக தான்ப்பா இங்க வந்தேன். புரியலையா? இந்த பாரு, உனக்கு இப்ப கடமைகள் ரொம்ப அதிகமாயிடுத்து. முதல்ல எனக்கு இந்த ராக மந்திரம் புஸ்தகத்தை எடுத்து தரணும். அதுக்கப்புறம் நீ காயத்ரியை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும். இதெல்லாம் நடக்கணும்னா உனக்கு ஆபத்து வந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
ஆபத்தா?
ஆ ஆமாப்பா, சந்தோஷமா நின்று பேசிட்டு இருக்கல, இந்த இடத்துல சர்ப்ப நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக உண்டு. அதனால நீங்கள் முதல்ல இந்த இடத்த விட்டு போயிடுங்க. நான் இன்னைக்கே உங்க ஆத்துக்கு வரேன். என்ன அப்படி பார்க்குற? ஏன்பா, சர்ப்ப காவலை மீறி அந்த புஸ்தகத்தை நீ எனக்கு எடுத்து தர போற. அப்போ உங்க அத்தையும் அத்தையும் பேரையும் இன்னைக்கே துரத்த வேண்டியது என்னோட கடமை இல்லையா?
சாமி,
சொல்லுமா, என்ன விஷயம்?
அந்த பாம்பு இவரை கடிச்சிடாதே.
கவலைப்படாத, என் மேலான கணேசனுக்கு எந்த ஆபத்தும் நேரிடாது. அது என் பொறுப்பு. அவனை பத்திரமா ஒன்னு நான் திருப்பி அனுப்பிச்சிருவேன். உங்க கல்யாணம் நிச்சயமா நடக்கும்.
அந்த கணக்கெல்லாம் சரியா இருக்கான்னு பாரு. அப்படியே அந்த நெல் மூட்டை எவ்வளோ இருக்குன்னு பாரு.
நமஸ்காரம்.
வாங்க வாங்க.
நமஸ்காரம். தொந்தரவு பண்றனோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்கோ.
நல்லா இருக்குடா.
சௌக்கியம். என் தங்க மாப்பிள்ளை எல்லாம் வந்திருக்கா.
ம்.
உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. வாங்கோ, உள்ள வாங்கோ. வாங்க வாங்கோ வாங்க வாங்கோ, உட்காருங்க. சிவகாமி மாப்பிள்ளை வாங்க. நம்ம ஊருக்கு ஒரு உபாசகர் வந்திருக்காரு சொன்னேன் இல்லையா, அது இவர்தான்.
ஆமா.
இவரால தான் நம்ம ஊர் கோயிலுக்குள்ள கொள்ளையடிக்க வந்த கூட்டமே மாட்டினது. இவர் மட்டும் இல்லைன்னா தோடிபுரம் பேரே கெட்டு போயிருக்கும்.
ஆஹா, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. அது இந்த ஊர் தோடீஸ்வரனோட அனுகிரகங்கிறது தான் உண்மை. அதோட அம்பாளோட கிருப்பை, அவ்வளோதான்.
பெரியவாள்கிட்ட ஒரு விண்ணப்பம்.
ஆ
என் தங்க சிவகாமி பொண்ணை என் பையன் கணேசனுக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கோம்.
ஆ
இது அவ ரெண்டு பேரும் பிறந்தப்பவே எடுத்துன்னு முடிவு. இப்போ அவ படிச்சுன்னு இருக்கா. கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு பெரியவாளோட ஆசீர்வாதம் வேணும்.
ஆ பேஷா பேஷா.
ஜாதகம்லாம் பார்த்துட்டேளா?
இல்ல, வெளியில எங்கேயாவது கொடுக்கறதா இருந்தா தானே ஜாதகம்லாம் பார்க்கணும். இது ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கொடுத்து வாங்குற சமாச்சாரம் தானே.
அப்படி நீங்க சொல்லக்கூடாது. ஜாதகங்கிறது எதுக்குன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோ. அது விஞ்ஞானம், மகா விஞ்ஞானம். கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர் இல்லையா சுவாமி? ரெண்டு உயிர்கள் ஒன்னா சேர்ந்து புதுசா ஒரு உயிரை பூமிக்கு இழுக்கிற ஒரு பெரிய முயற்சி. தலைமுறைங்கிறது ஒண்ணு தழைச்சு நிக்கணுங்கிறதுக்காக நடக்கிற ஒரு பெரிய விஷயம் அது. சுருக்கமா சொல்ல போனா, பொண்ணுங்கிற நாத்து ஆணுங்கிற வயல நடவாகி பூத்து குலுங்க போற ஒரு பெரிய சம்பவம். பாவம், நாத்தை நடுறதுக்கு முன்னாடி அது நடவிடுற இடம் நல்ல செழுமையான வயலா இல்ல கட்டாந்தரையான்னு தெரிஞ்சுக்க வேணாமோ? தெரிஞ்சுக்காம நீங்க நட்டுட்டெல்லாம் அப்புறம் அது என்ன பிரயோஜனம்? எல்லா விஷயங்களையும் நன்னா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் ஜாதகத்தை நன்னா பார்க்கணுங்கிறது.
நேக்கெல்லாம் ஜாதகமே பார்க்கல, எங்களுக்கு என்ன குறைச்சல்? நாங்க ரெண்டு பேரும் நன்னா தானே இருக்கோம்.
<laughs> அது உங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியா அமைஞ்சு போச்சு. அது தெய்வ சங்கல்பம். எல்லாருக்கும் அப்படியே அமையும்னு சொல்லிட முடியுமா?
இப்போ என்ன கெட்டு போச்சு? பொருத்தம் பார்த்துட்டா போச்சு. ஜாதகம் கொண்டு வந்துடுறேன். அண்ணா அண்ணா
என்னண்ணா, என்ன ஆச்சு?
அண்ணா, அந்த சர்ப்பம் கை மேல விழுந்துட்டு ஜாதகத்தை எடுக்காதேங்கிற மாதிரி பார்த்துதுடி.
ஆ,
ஐயோ
ஐயோ,
என்ன சுவாமி, என்னது தொடக்கத்திலே இப்படி ஒரு தடங்கல்னா அப்புறம் அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் கல்யாணம் வேற ஆயிடுத்துன்னா யோசிச்சு பாருங்க.
ஓ, நீங்க அப்படி வரலா?
இனிமே இதுல பொருத்தம் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இந்த கெட்ட சகுனம் ஒண்ணு போறாதா? வேண்டாம், விட்டுருங்க.
சிவகாமி, கவனிச்சியா? இதுக்கு மேல கணேசனுக்கு உன் பொண்ண
வேண்டாண்ணா, வேண்டாம் வேண்டாம். ஏதோ நல்ல நேரத்துல தான் இவர் வந்து காப்பாத்திட்டாருன்னு நினைக்கிறேன்.
நீங்க கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணுக்கு கூடிய சீக்கிரம் நல்ல இடத்துல நல்ல வரனா அமையும். உங்க பையனுக்கு தான் சுவாமி. என் திருஷ்டியில் என்னமோ அவனுக்கு இந்த ஊர்லயே பொண்ணு கிடைக்கும்னு தோன்றது.
அப்படியா? இந்த ஊர்ல எங்க அந்தஸ்துக்கு யார் இருக்கா?
அந்தஸ்து என்ன சுவாமி, பெரிய அந்தஸ்து? அம்பாள் நினைச்சா எல்லாம் ஒரு நொடி. குணம், குணத்தை பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் நம்ம பட்டர் வீட்லயே ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பொண்ணா இருக்காளே.
ஆமா, அந்த ஆத்துல காயத்ரி இவனுக்கு பொருத்தமா இருப்பா. ஆனா இவனுக்கு அவளை பிடிக்கணுமே.
அவசரப்பட வேண்டாம். இந்த சர்ப்பம் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக வரல. ஜாதகம்லாம் வேண்டான்னு சொல்ற மாதிரி தான் எனக்கு தோன்றது.
ஓ, இதுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்கோ? இது எனக்கு தோணலையே. என்ன அண்ணோ?
ஆமாண்ணா.
அது எனக்கும் சரியா தான் படுறது. அது அப்படி இருந்திருக்கலாமே.
என்ன சாமி?
என்னுடைய திருஷ்டி இது வரைக்கும் பொய் சொன்னது இல்லை.
ஆமா ஆமா ஆமா, அப்படின்னா உங்க அபிப்பிராயம் தான் என்னோட அபிப்பிராயம். ஏன்னா நான் உங்களை அம்பாளாவே நினைச்சுட்டு இருக்கேன். மாப்பிள்ள, இதுக்கு மேலேயும் கணேச அகல்யா கல்யாண பேச்சு வேண்டாம்.
என்னன்னா நீ என் பொண்ணுக்கு நான் வழி தேடி வந்திருக்கேன். மன்னி என்னடான்னா பட்ராத்து பொண்ணு பொருத்தமா இருப்பான்னு ஏன் எதிர்க்கே பேசுறா. எங்க ஆத்துக்கார் சொன்ன மாதிரி ஜாதக பொருத்தம் கூட பார்க்க வேண்டாம். சுவாமி சன்னதியில பூ கட்டி போட்டு பாப்போன்னா.
சிவகாமி, என்னை மன்னிச்சுடுமா. உபாசகர் பேச்சுக்கு அப்பீலே கிடையாது. தொலைஞ்சு போன அன்னபூர்ணியை மீட்டு தந்தவர், இந்த ஊர் கோவிலை ரட்சித்தவர். இவர் பேச்சுன்னா எனக்கு வேதம்.
அண்ணா.
சிவகாமி, இனிமே அவள்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. எப்போ நம்ம வந்த விஷயம் நமக்கு எதிராக போச்சோ, இனி இங்க இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. கிளம்பு.
சிவகாமி, அவசரப்படாதீங்க, சொன்னா கேளுங்களேன்.
என்ன மன்னிக்கணும், என்னால் உங்க உறவுக்குள்ள விரிசல் ஏற்பட்டுட்டா போல் இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, மாப்பிள்ளை கொஞ்சம் முன்கோபக்காரர். 4 நாள்ல சரியா போயிடும்.
ஆனா சரி, நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
இருந்து சாப்பிட்டு போலாமே.
என்ன அவசரம்? கல்யாண சாப்பாடை போடுங்க, அப்போ வந்து சாப்பிட்றேன். என்னடா அப்படி வரட்டுமா?